Akshaya Tritiyai என்றதுமே அனைவரின் நினைவுக்கு வருவது தங்கம் வாங்குவதுதான். Akshaya Tritiyai நாளில் தங்கம் வாங்கினால் பல்மடங்கு பெருகும் என்பது நம்பிக்கை. ஜாதகத்தின்படி அது சரிதான். காரணம், அக்ஷயம் என்றாலே குறைவின்றி வளர்வது என்றுதான் பொருள். இந்த நாளில் தான் சகல ஐஸ்வர்யங்களும் பாற்கடலில் இருந்து தோன்றியதாக சொல்வார்கள். கிருஷ்ணனின் அருளால் குசேலர் செல்வந்தரானதும் Akshaya Tritiyai நாளில்தான். இந்த நாளில் ஈஸ்வரனை வழிபட்டு சகல நிதிகளையும் குபேரன் நிரந்தரமாக்கி கொண்டான் என்கின்றன புராணங்கள். இப்படிப்பட்ட மகிமை பொருந்திய Akshaya Tritiyai இன்று கொண்டாடப்படுகின்றது. நாளை மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை திதியை திதி உள்ளது. இரவு எட்டு இருபத்தி ஒன்று வரை ரோஹிணி நட்சத்திரம் உள்ளது. இரண்டும் இணைந்திருப்பது மிகவும் சுப முகூர்த்தமான நாளாக கருதப்படுகின்றது. எனவே இந்த நாளில் எதை வாங்கினாலும் அது பெருகும். வசதி இருப்பவர்கள் தங்கம் வாங்கலாம். ஆனால் தங்கம் வாங்க இயலாதவர்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன, எப்படிப்பட்ட வழிபாடு செய்தால் செல்வம் வளரும் என்பது குறித்து பார்க்கலாம். Akshaya Tritiyai நாளில் செல்வம் வாங்கும் வழக்கம் கடந்த முப்பது ஆண்டுகளில் பிரபலமடைந்தது தான். மீடியாக்களின் பெருக்கத்தினால் பலரும் அந்த நாளின் சிறப்புகளை சொல்ல சொல்ல மக்கள் ஆர்வம் கொண்டு செல்வம் சேர தங்கம் வாங்க தொடங்கினார்கள். ஒரு வகையில் அது நல்ல விஷயமே. எப்படியோ ஒரு கிராம் தங்கமாவது வாங்க வேண்டும் என்று நினைப்பது நல்லது தானே. அந்த வகையில் கடன் வாங்கி தங்கம் வாங்கவே கூடாது. காரணம், Akshaya Tritiyai நாளில் என்னென்ன வாங்குகின்றீர்களோ அவை அனைத்தும் பன்மடங்காக வளரும். எனவே கடன் வாங்கினால் கடனும் வளரலாம் என்பதால் தேவையில்லாமல் கடன் வாங்கி நகை வாங்காதீர்கள். மேலும் இது சந்திரனுக்கு உகந்த நாள் என்பதால் வெண்மை நிறத்திலான பொருட்கள் வாங்குவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக பால், பச்சையரிசி, வெள்ளி, வெள்ளை வஸ்திரம் ஆகியவற்றை வாங்குவது சிறப்பு. வாங்குவது மட்டுமல்ல, அவற்றை தானம் செய்வது மிகவும் விசேஷமானது. Akshaya Tritiyai நாளில் தானம் கொடுத்தால் பன்மடங்கு புண்ணியம் சேரும். அந்த நாளில் உணவு வாங்கி கொடுத்தால் எங்களுடைய வாழ்நாளில் உணவு பஞ்சமே ஏற்படாது என்கின்றது சாஸ்திரங்கள். நீங்கள் என்னென்ன தானம் செய்கின்றீர்களோ அவை அனைத்துமே பன்மடங்காக உங்களை வந்து சேரும். பாற்கடலில் பிறந்த அனைத்தும் மகாலட்சுமியின் அம்சம் கொண்டவை. அந்த வகையில் உப்பு செல்வ கடாட்சம் நிறைந்தது என்கின்றது சாஸ்திரம். கல்லுப்பு வாங்கி வீட்டில் வைத்திருந்தால் செல்வம் நிறைந்திருக்கும் என்கின்றது வாஸ்து சாஸ்திரம். அப்படிப்பட்ட கல்லுப்பை Akshaya Tritiyai நாளில் வாங்குவது விசேஷம். அதுபோன்று பச்சையரிசியையும் விலை கொடுத்து வாங்க வேண்டும். இரண்டையும் அளக்கும் படியில் போட்டு கோபுரமாக குவித்து பூஜை அறையில் வைக்க வேண்டும். மரக்கல் இல்லை என்றால் வீட்டில் இருக்கும் டம்ளர் அல்லது செம்புகளை பயன்படுத்தலாம். அவற்றுக்கு சந்தன குங்குமம் இட்டு அலங்கரிக்க வேண்டும். விளக்கேற்றி சுவாமி படத்துக்கு மலர் சாத்தி தூபம் காட்டி வணங்க வேண்டும். நாள் முழுவதும் அந்த உப்பும் அரிசியும் பூஜை அறையில் இருக்க வேண்டும். சுவாமிக்கு இந்த நாளில் பால் பாயாசம் செய்து சமர்ப்பணம் செய்வது விசேஷம். அருகில் இருக்கும் வீட்டு குழந்தைகளை அழைத்து பால் பாயாசம் விநியோகம் செய்து அன்னலட்சுமியின் பூரண பரிபூரணம் கிடைக்கும். மறுநாள் பூஜை அறையில் இருந்து உப்பையும் அரிசியையும் எடுத்து நீங்கள் வழக்கமாக பயன்படுத்தும் அரிசி உப்புடன் சேர்த்து விடுங்கள். இந்த நாளில் மகாலட்சுமியை வழிபடுவது விசேஷமாகும். இப்படி பக்தியுடன் வழிபாடு செய்தால் வரும் ஆண்டுக்குள் செல்வம் பெருகும். தங்கம் வாங்கி தானம் செய்யும் அளவுக்கு சௌபாக்கியம் பெருகும் என்பது நம்பிக்கை.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.